வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவு நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாம செய்நன்றி அறிதல் அறிதல் அதிகாரத்துல வந்து இது வரைக்கும் நூற்றி ஏழு நூற்றி ஏழாவது குறள் வரைக்கும் பார்த்திருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வந்து நூத்தி எட்டாவது குறள். நூத்தி எட்டாவது குறள் வந்து நாம ரொம்ப அதிகமாவே நாம தெரிஞ்சுக்கிட்ட குறள். இது வந்து அதிகமாக வந்து பேசப்பட்ட குறள். அப்படி வந்து குறள்ல வந்து நிறைய குறள்கள் இருக்குது. அது மக்களுக்கு வந்து பரவலா தெரியும். அதுல ஒண்ணு வந்து இந்த குறள். இதுல வந்து இப்ப இது வரைக்கும் ஆஹ் வள்ளுவர் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. அதுக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆஹ் அது ஒவ்வொன்றுக்கும் வந்து ஒவ்வொரு ஆஹ் அதாவது எப்படின்னா அது வந்து ரொம்ப காரண காரியங்கள் எல்லாமே வந்து வந்து ஒவ்வொன்றிலையும் வந்து அதை வந்து நாம பார்த்துக்கிட்டு வந்தோம். ஒவ்வொருத்தரும் வந்து அந்த நன்றியுடையவர்களாக இருக்கும் பொழுது அவங்க வந்து எப்படி எப்படி அந்த நன்றியுடையவர்களாக வந்து அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதுல வந்து அந்த ஒவ்வொரு அந்த ஒவ்வொரு தன்மைகளை பொறுத்து அவங்களுடைய அவங்களுடைய தன்மை என்ன, இவங்களுடைய தன்மை என்ன, உதவி பெறுபவருடைய தன்மை என்ன, உதவி செய்பவருடைய தன்மை என்ன, இப்படி ஒவ்வொன்றையும் அதுல வந்து நல்ல நுணுக்கமா ஒவ்வொன்றா சொல்லிட்டு வந்தாரு திருவள்ளுவர். இப்ப இந்த குறள் இது வந்து ஒரு வேற எதுவுமே வந்து இது உள்ள வந்து நம்ம போய் அதிகமா வந்து இதுல பார்க்கறதுக்கு ஏதாவது இருக்குமான்னு நமக்கு வந்து கூட ஐயப்பாடாகும். ஆமா, இது சும்மா அப்படி சொல்லிட்டு இந்த குறளை பத்தி அப்படியாவது நீங்க கேட்டீங்கன்னா அது என்ன அப்படின்னு, நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றியே மறப்பது நன்று. ஆனா இது வந்து சாதாரணமா வந்து தெரியுதே ஒழிய இது வந்து ரொம்ப கடினமான ஒண்ணு. ஏன்னா இந்த இந்த ரெண்டுமே இந்த உலகத்தை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது. நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. எல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கு. நன்றி மறப்பது நன்று. எல்லாரும் நம்ம அப்படி கேட்டுட்டு ஆமா ஆமா அப்படின்னு நாம போயிட்டோம். நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. ஆமாங்க, அது சரிதானே, அது நல்லது இல்லைன்னா அது நம்ம வந்து அப்படியே மறப்போம். ஆனா நாம அப்படி இருக்கோமா?
நன்றி மறப்பது நன்றென்றுன்னு திருவள்ளுவர் வந்து அதை வந்து சொல்றாரு. வந்து அந்த இதை கவிதையை எழுதும்போது, அந்த திருக்குறள் எழுதும்போது அவர் வந்து நமக்கு சாதாரணமா அதை சொல்றார். நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்னு நமக்கு சொல்றார். எப்பா பாத்துக்கிறீங்க, இது நன்றிங்கிறத வந்து மறக்கிறது நன்று. அதை வந்து வேற ஒன்றும் அதுக்கு வந்து அவர் வந்து அதுல எதுவும் கண்டிஷன் வைக்கல, அதுக்கு எதுவும் பனிஷ்மெண்ட் வைக்கல, அதுக்கு வந்து ஒரு பெரிய பூதாகரமா அந்த பிரச்சனையை அவர் வந்து சொல்லலை. சாதாரணமா சொல்றப்ப நன்றி மறப்பது நன்று. எப்பவுமே வந்து நீங்க பாத்தீங்கன்னா சாதாரணமாக சொல்லப்படக்கூடிய விஷயங்கள் தான் மிக மிக கஷ்டமான ஒன்று. சும்மா பிளாண்டா அந்த வார்த்தையை சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அதை வந்து நம்மள வந்து எத்தனை பேர் வந்து நம்மளால பிராக்டிஸ் பண்ண முடியும்னு பார்த்தா அதுதான் வந்து மிக மிக ரொம்ப சிரமமான ஒன்று. ஏன்னா இந்த குணம்தான் வந்து நம்ம கிட்ட நிறைய இருக்கு. நன்றி மறப்பது நன்றென்று அவர் பாட்டுக்கு சொல்றாரே ஒழியன்னு நாம வந்து அதை நினைச்சு அதனுடைய உள்ளர்த்தம் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்காம அப்படியே போயிட்டோம்னா அப்படியே போடுறத நம்ம வந்து எந்த இதுலையுமே அதை கடைப்பிடிக்காமலே போயிடுவோம். அதுக்காக வேற என்ன வந்து நன்றி மறப்பது, ஆஹ் வேற என்னத்தை அதை வந்து நம்ம எழுத முடியும்? நல்லா இல்லப்பா, நல்லா இல்லைன்னா வந்து அது நல்லா இல்லை, அவ்வளவுதான். அதுக்கு வந்து பெரிய விளக்கம்லாம் ஒண்ணுமே தேவையில்லை. நன்றி மறப்பது நன்றன்றுனா அது நன்று, அவ்வளவுதான். இதுக்கு வந்து என்ன அர்த்தம்னாலும் அது வந்து நீ தான் அதை பார்த்துக்கணும். நீ வந்து நன்றியை வந்து மறக்காமல் அத நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்ட்டு அதை நீ இருந்தீன்னா அதுவே அதற்கு உரிய வெகுமதி. சரி, அதுக்கப்புறம் வந்து நன்றது வந்து அன்றே மறப்பது நன்று, இது யாராலையும் முடியுதா சார்? இப்பெல்லாம் வந்து மக்கள் உடனுக்குடன் பழி தீர்க்கிறார். ஏய், எனக்கு நீ வந்து இந்த ஒண்ணு நீ வந்து நான் ஒண்ணு கேட்டேன், சாதாரணமா வீட்டுக்குள்ளேயே.
வீட்டுக்கு உள்ளேயே ஒரு தகப்பன் மகன், தகப்பன் தாய், தாய் மகன், தாய் மகள், இவங்க எல்லாருமே இது இந்த ரிலேஷன்ஸ் எல்லாமே அவ்வளவுமே வந்து இன்னைக்கு எந்த விதமான ஒரு நல்ல குறிக்கோளோட வந்து இன்னைக்கு மக்கள் மத்தியில இருக்கான்னு பார்த்தா அது வந்து இல்லை. இந்த ஒரு திடீர்னா ஒண்ணு இருக்குது, ஆஹ் ஒரு தாயோ ஒரு மகளை கண்டிக்கிறா, ஒரு தகப்பனோ ஒரு மகனை கண்டிக்கிறாரு, அப்படிலாம் ஒரு ஒரு சின்ன பையனை கண்டிக்கிறோம் அப்படிலாம் இருந்துச்சுன்னா உடனுக்குடன் வந்து பதில், ஏன் நீ வந்து என்கிட்ட நீ வந்து இதெல்லாம் நீங்க சொல்ல தேவையில்லை, எங்களுக்கு எங்களை பார்த்துக்கிட்ட தெரியும். இப்படிப்பட்ட பதில்கள். ஒரு ஒரு வார்த்தையை சொன்னோம்னா அதுக்கு ஒன்பது வார்த்தைகள் வந்து ரிப்பீட் ஆகுது. என்ன வந்துகிட்டு ஏதாவது ஒரு நல்ல காரியம் வந்து ஒண்ணு நம்ம வந்து ஆஹ் ஒரு கேட்ட உடனே பணம் கொடுக்கணும்னா அதை வந்துகிட்டு கோவப்பட்டு பேசுற பேச்சுக்கள். ஆனா எல்லாமே வந்து ஆஹ் தாய் தகப்பன்கள் அங்க பிள்ளைகள் எல்லாமே ஒரு இடத்துல ஒண்ணு போல கொடுத்து வாங்கி எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருந்தாலுமே ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல இதுகளை வந்து உடனே உடனே நம்ம பழி கேட்கிறோம். அப்போ மற்றவர்கள் மத்தியில உடனே வந்து யாராவது நமக்கு வந்து நம்ம நண்பர்களாக இருந்தாலும் நமக்கு வந்து கொஞ்சம் அந்த உறவினர்களாக இல்லாம மற்றவர்கள் அதெல்லாம் வந்துக்கிட்டு ஒரு வெளியே போகும்போது ஒரு இடத்துல தான் நம்ம போறோம்னா ஆஹ் ஒரு பஸ்ஸில் வந்து ஏறணும், நம்மளை நிறைய காயப்படுத்தக்கூடிய காரியங்கள் வந்து உலகத்துல வந்து நிறைய இருக்கு. இது எல்லா விஷயங்களுமேயே நம்முடைய ஈகோ, நம்முடைய தான் அப்படிங்கிற இந்த அகம், இதுகளையெல்லாம் நாம வந்து ஏன் அதை நம்ம பெருசா வந்து மனதுக்குள்ள ஏற்றி வச்சிருந்தோம்னா இது எத்தனைக்கும் உடனே உடனே வந்து அந்த நன்றல்லதை அன்றே மறப்பது நன்று அப்படிங்கிறது நம்ம செய்யறது. அதை வந்து நம்ம வந்து அப்படியே அது ரொம்ப கஷ்டங்க. அது வந்து நன்றல்லது அன்றே மறப்பது வந்து நன்று அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அது ரொம்ப கஷ்டம்.
ஆனால் அதைத்தான் வந்து நாம் வந்து செய்யணும். நாம வந்து நம்முடைய ஈகோ வழியில வந்து நாம செல்வோம் என்றால் அது வந்து நமக்கு வந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கையை உடனே உடனே ஒருத்தருக்கு வந்துகிட்டு எல்லாமே எல்லாமே எல்லாத்துக்கும் முன்னால வந்து நம்ம ஐசைட்டுக்கு முன்னால வந்து என்னது நிக்குதுன்னா நம்மளுடைய ஈகோ தான் வந்து நிக்குது. அதுக்கு ஏதாவது வந்து இன்ஜுரி ஆயிருதான்னு சொல்லி தான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆக்சுவலா பார்த்தாச்சுன்னா ஈகோங்கிறது என்ன, தான் அப்படிங்கிறது என்ன, தான் எங்க இருக்கு? தான் வந்து ஒரு அது நம்முடைய ஒரு நினைவு. நீங்க வந்து எதையுமே அந்த நினைவை வந்து நாம வந்து முன்னிறுத்தியே வந்து நாம எப்பவுமே வந்து வச்சு வாழ்ந்து அது முன் அதுல இன்னொன்னு என்னன்னா, அந்த தான்ங்கிற எண்ணத்தை முன்னிறுத்தி வாழ அப்படித்தான் வாழ முடியும். நம்முடைய அமைப்பே அப்படித்தான். ஆனால் அதுகளை வந்து நல்ல வழியில வந்து நாம வந்து பயன்படுத்தணும். அது அவர் சொல்றாருல, மறப்பது நன்றுங்கிற மாதிரி அதுல வந்து எது எது நமக்கு தேவையில்லையோ அதை மறக்கப்படணும். எல்லாத்துலயும் மீறி அந்த இதை வந்து நம்ம அதை வச்சு அதை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா இந்த சிக்கல்கள் வந்து ஒரு சேர்ந்துரும். அதுல வந்து ஸ்ட்ரெஸ் வருது, அதுல வந்து டிப்ரெஷன் வருது. இதுல எல்லாமே வந்து இதுல இந்த நன்றல்லதை வந்து நம்ம அன்பை மறக்கவில்லை என்றால் அது இதுல எல்லாமே வந்துருது. அப்பங்கும்போது நீ எங்க வந்து இந்த நீங்க உங்க பாட்டுக்கு இருந்தீங்கன்னா அந்த நானும் கிடையாது, எதுவும் கிடையாது. ஒரு ஒருத்தவங்க ஒரு வாரா ஒரு நாம வந்து நடந்து போய்கிட்டு இருக்கோம், ஒரு சைக்கிள்காரங்களோ ஒரு வண்டிக்காரங்களோ வராங்க, ஒரு ஹார்ன் பண்றாங்க, நமக்கு தெரியல இன்னும் நம்மளை வந்து ஏசிட்டே போயிட்டாலுமே ஆஹ் அது எந்த இடத்துல வந்து நம்மளை வந்து அது பாதிக்குது. உடம்புல வந்து ஒரு இடத்துல பட்டால் ஒழிய மற்றபடி ஒருவருடைய பேச்சு நம்மளை எந்த இடத்துல பாதிக்குதுன்னு பாருங்க. ஈகோல பாதிக்குது. நாம அதை அப்படி பார்த்து அதை அப்படியே நம்ம பாட்டுக்கு நம்ம போயிட்டோம்னா அவன் அதை அப்படியே அந்த வார்த்தையை சொல்லிட்டு அவன் போவான், நம்ம நம்ம பாட்டுக்கு போவோம். நமக்கு வந்து எந்த சேதமும் கிடையாது. ஆனா அந்த ஏசனம் வந்து சேதம்.
அவன் தான் வீணா வந்து தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி அந்த சேதம் வந்து அவனுக்கு தான் வரணும் ஒழிய நமக்கு இல்லை. ஆனால் இது வந்து சொல்வதற்கு எளிது, இதை வந்து செயல்படுத்துவதுதான் ஒரு பெரிய நிலை. இந்த தான் என்கிற அந்த அகத்தை விட வேண்டும்னு நம்ம சொல்றோமே, அது எங்க விடுறதுன்னா இந்த மாதிரி இடத்துல தான். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அந்த நன்றல்லாத காரியம் நம்முடைய மனதிற்கு தெரியக்கூடிய இது நல்லது இல்லை அப்படின்னு சொல்றாரு, அதை நீங்க மறந்து, அதை நீங்க மறந்தது அதுதான் வந்து நன்று. மற்றபடி வந்து இதுக்கு வந்து வேற விடையே இல்லை. எங்க போகுது பாருங்க. அதாவது அந்த செய்நன்றி அறிதல் அப்படிங்கிறது தான் அதிகாரம். ஆனா தத்துவார்த்த விளக்கத்துக்குலாம் இது வந்து போகுது. எப்படி விஷயத்தை வந்து சாதாரணமா வள்ளுவர் வச்சிருக்காரு, சாதாரணமா தான் அவரு வச்சுட்டு போயிருக்காரு. ஆனா அதுல அவ்வளவும் வந்து இவ்வளவு விஷயம் இருக்கு. சும்மா வந்து திருவள்ளுவர் வந்து ரெண்டாயிரம் வருஷம் வந்து இன்னைக்கு நின்றுகிட்டு இருக்காரு அப்படின்னாச்சுன்னா சும்மா வந்து நிக்கல. இந்த ஒவ்வொருவருடைய மக்களுடைய உணர்ச்சிகள், மக்களுடைய இயல்புகள், மக்கள் எப்படி இருக்கணும், ஆனா எப்படி இருக்காங்க, அவங்க எல்லாம் எப்படி இருக்கக்கூடாது, அதுக்காக தான் அவர் நமக்கு சொல்றாரு, இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நீ வந்து அதை மறந்துடு, உன் பாட்டுக்கு அது பாட்டு அதை வந்து நீ வந்து ஒரு முனைப்பாக முஸ்தீபாக எடுக்கும் பொழுது சில சின்ன இந்த சில வந்து மேகசின்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா சில சின்ன சின்ன சிறு சிறு கதைகள்லாம் வந்து எழுதுவாங்க. அந்த கதைகள் எல்லாம் வந்து ஒரு சின்ன இன்சிடென்ட் அத வச்சு நடக்கும். அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரிதான் ஒருத்தர் போய்கிட்டு இருப்பாரு. அதுல வந்து ஒரு ஒரு ஸ்கூட்டர்காரன் வந்து நீ வந்து நகண்டு போ, கண்ணு தெரியலையா உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போவான். என்ன கண்ணு தெரியலையான்னு வந்து நீ கேட்டுட்டியான்னு சொல்லி சண்டை போட்டு அதுல வந்து தெருவுல வந்து பெரிய கூட்டம் கூடி அது வந்து அது அடுத்த தெருவுக்கு போகும்போது, அதாவது ஒரு ஒரு சிறு ஒரு சிறுகதையில அந்த ஒரு நிகழ்ச்சி வந்து எப்படி டிஸ்டார்ட் ஆகுது, அது எப்படி உருமாறி எப்படி போகுதுன்னு காமிக்கும் பொழுது இதே மாதிரிதான்.
போனா ரெண்டு பேரும் அதுல சண்டை போட, அது அடுத்த தெருக்கு போகும்போது வந்து அங்க ஏதோ வந்து ஒருத்தரை வெட்டி போட்டுட்டாங்க. அங்க இப்படியே அடுத்தடுத்து போகும்போது இந்த செய்திகளெல்லாம் வந்து மாறி மாறி போயிடும். அப்போ இந்த மாதிரி சிறு சிறு விஷயங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க வந்து நிறைய இருக்கு இலக்கியங்கள்ல வந்து. ஈவன் கோவலன் கூட அந்த மாதவியோட வந்து அவன் வந்து வாழ்ந்தாலும் கூட ஒரு ஒரு திடீர் கோபத்துல அவன் வந்து போயிருந்தான். அவளை விட்டு அவன் வந்து போயிருந்தான். ஏதோ ஒரு சின்ன மனசுதான், எதையோ ஒண்ணு நினைச்சிட்டான். அவனால வந்து அந்த இதை வந்து மறக்க முடியல. நன்றல்லது அன்றே மறப்பது நன்று, அவங்க மறக்க முடியல. அதனால வந்து அந்த அவ்வளவு காலம் ஒரு நல்லா இருந்த அந்த மாதிரி விட்டு வெளியே, அப்போ அவனுக்கு வந்து போய் சேர்றதுக்கு வந்து கண்ணகி இருக்கு. ஆனாலும் கூட அவன் வந்து வெளியே வந்து அது வரும் பொழுது பெரிய ஒரு அவனுக்கு ஒரு பெரிய துயரமாக வந்து அது முடிந்தது. அப்படி இந்த இலக்கியங்களை பார்த்தாலுமே அப்படிலாம் வந்து நிறைய காரியங்கள் வந்து நம்ம வந்து விஷயங்களை மறக்காம வந்து நல்ல காரியங்களை வந்து ஒண்ணு இல்லைன்னா நம்ம மறக்காததுனால நமக்கு வந்து திருக்குறளை வந்து நாம படிக்கும்போது ஒரு பெரிய தத்துவார்த்த விளக்கம் உள்ள ஒரு நூல். அதெல்லாம் வந்து நம்ம வந்து அதை படிச்சோம்னா இவ்வளவு விஷயங்களை வந்து நாம அதுல தெரிஞ்சுக்கிடலாம். அதை நம்ம உண்மையிலே அதை உண்மையா நல்ல முறையில நம்ம புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டோம் நாம வந்து பல தவறுகள்ல இருந்து விடுபடலாம். நமக்கு வந்து பல கஷ்டங்கள் வந்து சேர்றதுல இருந்து நாம வந்து நம்மளை விலக்கிக்கலாம். ஆகவே நண்பர்களே, நாம இன்னைக்கு அந்த ஒரு குறளை பற்றி இவ்வளவு பேசியிருக்கோம். இனிமே நாளைக்கு அடுத்த குறளை நாம பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.